வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் வெப்பம் என்ற 9ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. 1. கலோரி என்பது எதனுடைய அலகு? விடை வெப்பத்தின் அலகு. 2. வெப்பநிலையின் SI அலகு. விடை கெல்வின். 3. ஒரே நீளமுள்ள இரண்டு உருளை வடிவிலுள்ள கம்பிகளின் குறுக்கு வெட்டு பரப்பின் விகிதம் 2:1. இரண்டு கம்பிகளும் ஒரே மாதிரியான பொருளினால் செய்யப்பட்டிருந்தால் எந்த கம்பி வெப்பத்தை அதிகம் கடத்தும்? சரியான விடை இ ஆப்ஷன், கம்பி 1. 82வது பக்கத்துக்கு வாங்க. அங்க மேலேயே பாருங்களேன், வெப்ப கடத்தல்னு இருக்கா? அதுக்கு 5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுல ஒரு பாயிண்ட் பாருங்க, பொருளின் பரப்பு அதிகமாகும் போது வெப்ப கடத்தல் அதிகமாகும். இப்படி ஒரு பாயிண்ட் இருக்கா? இதை பேஸ் பண்ணி நாம யோசிக்கணும். இங்க எந்த கம்பியோடைய பரப்பு அதிகமா இருக்கு? முதல் கம்பிக்கு தான் 2 பங்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? இரண்டாவது கம்பிக்கு 1 பங்கு கொடுத்துருக்காங்க. அப்போ முதல் கம்பியினுடைய பரப்பு தான் அதிகம். அதனால்தான் வெப்பத்தை அதிகம் கடத்தும் கம்பி கம்பி 1. சரியா? அடுத்தது 4. மூலக்கூறுகளின் இயக்கமின்றி வெப்பமானது ஒரு மூலக்கூறிலிருந்து அருகில் இருக்கும் மற்றொரு மூலக்கூறுக்கு வெப்பத்தை கடத்தும் முறையின் பெயர் என்ன? சரியான விடை வெப்ப கடத்தல். உங்களுக்கு இதற்கான விடை எங்க இருக்கு அப்படின்னு டக்குன்னு தெரியணும்னா சொல்லடைவு இருக்கு இல்லையா? 88வது பக்கத்துல ஃபர்ஸ்ட் பாயிண்டே அதுதான் பாருங்க. வெப்ப கடத்தல்னா என்னன்னு டெபினிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்தது பாருங்க 5. வெப்ப கடத்தல், வெப்ப சலனம், வெப்ப கதிர்வீச்சு ஆகியவற்றின் மூலம் ஏற்படும் வெப்ப இழப்பை குறைக்கும் கருவி பிளாஸ்க் தான் அது இல்லையா? அதுக்கு தமிழ் பெயர் என்ன? வெற்றிடக்குடுவை. கடைசி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க, வெற்றிடக்குடுவை. அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. 1. வேகமாக வெப்பத்தை கடத்தும் முறை டேஷ். விடை வேகமாக வெப்பத்தை கடத்தும் முறை வெப்ப கதிர்வீசல். இந்த முறையில தான் சூரியனிடமிருந்து நமக்கு சூரிய ஒளி கிடைக்கிறது. எங்கேயோ இருக்கிற சூரியன் கிட்ட இருந்து இங்க டக்குன்னு, அதாவது 8 நிமிஷத்திலேயே கிடைச்சிருது இல்லையா? இதுதான் வேகமாக வெப்பத்தை கடத்தும் முறை. அடுத்தது 2. பகல் நேரங்களில் காற்று டேஷிலிருந்து டேஷுக்கு பாயும். விடை பகல் நேரங்களில் காற்று கடலிலிருந்து நிலத்திற்கு பாயும். அடுத்தது 3. திரவங்களும் வாயுக்களும் டேஷ் முறையில் வெப்பத்தை கடத்தும்.
விடை திரவங்களும் வாயுக்களும் வெப்பச்சலன முறையில் வெப்பத்தை கடத்தும். இதற்கான விடயம் எங்க கொடுக்கப்பட்டிருக்குன்னா நினைவில் கொள்க இப்படி கொடுத்துருக்காங்களா பாடத்தின் இறுதியில, அதுல மூன்றாவது பாயிண்ட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. வெப்ப கடத்தல் திட பொருட்களிலும் வெப்பசலனம் திரவ மற்றும் வாயு பொருட்களிலும் நடைபெறுகின்றன இப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா? இதை பார்த்தே டக்குன்னு எழுதலாம். 4. வெப்பநிலை மாறாமல் பொருள் ஒன்று ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாறுவதை டேஷ் என்கிறோம். இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. உள்ளுறை வெப்பத்தை தான் இவங்க கேட்க வந்திருக்காங்க. பக்கம் 89ல சொல்லடைவு இருக்கு இல்லையா, அதுல கடைசியில பாருங்களேன், தன் உள்ளுறை வெப்பநிலைன்னு இருக்கா, அதுக்கு மேல பாத்தீங்கன்னா உள்ளுறை வெப்பம்னு இருக்கு பாருங்க. வெப்பநிலை மாறாத நிலையில் ஒரு பொருள் தன் நிலையை மாற்றிக்கொள்ளும் போது உட்கவரும் அல்லது வெளியிடும் வெப்ப ஆற்றல்னு இருக்கா. இதுதான் இதை மையமா வச்சுதான் கேள்வி கேட்க வந்திருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கேற்ற மாதிரி கேள்வியில சின்னதா மாற்றத்தை செய்துடலாம். எப்படி செய்யலாம்? வெப்பநிலை மாறாமல் பொருள் ஒன்று ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாறுவதற்கு தேவைப்படும் உட்கவரும் அல்லது வெளியிடும் ஆற்றலை டேஷ் என்கிறோம். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அப்ப என்ன வரும் விடை? உள்ளுறை வெப்பம் என்கிறோம். ஒரு தடவை முழுசா சொல்லி பார்க்கலாம். வெப்பநிலை மாறாமல் பொருள் ஒன்று ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாறுவதற்கு தேவைப்படும் உட்கவரும் அல்லது வெளியிடும் வெப்ப ஆற்றலை டேஷ் என்கிறோம். உள்ளுறை வெப்பம் என்கிறோம். அடுத்து பாருங்க, கூற்று காரணம் வகை வினாக்கள். முதல் கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? கருத்து: தாமிர பகுதியை அடிப்பகுதியாக கொண்ட பாத்திரங்கள் மூலம் விரைவாக சமைக்கலாம். ஆமாம், காப்பர் பாட்டம் பாத்திரத்துல சீக்கிரமே சமைக்கலாம். இந்த கூற்று சரிதான். காரணம், தாமிரம் ஒரு எளிதிற்கடத்தி. இதுவும் சரிதான். ஏன்னா எளிதா கடத்தவே தான் சீக்கிரமா வேகுது இல்லையா, சீக்கிரமா சமைக்கவும் முடியுது. இப்போ நம்ம இதுக்கு எதை எழுதலாம்? ஆ ஆப்ஷன் இருக்கு பாருங்க, கருத்தும் காரணமும் சரி, கருத்துக்கான காரணம் சரியானது. இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது பாருங்க, 2 கருத்து என்ன சொல்லியிருக்காங்க? மதிய வேளையில் அதிகமான சூரிய கதிர்கள் பூமியை வந்தடைகின்றன. ஆமாம், இது சரிதான். மதியான நேரத்துல நேரா உச்சியில இருக்கும் இல்லையா சூரியன். அப்போ செங்குத்தா நேரா ஸ்ட்ரெயிட்டா நம்ம பூமியை நோக்கி சூரிய கதிர்கள் வருது. இதை தான் சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? சூரிய கதிர்கள் வெப்ப கதிர்வீச்சு மூலம் பூமியை வந்தடைகின்றன. இதுவும் சரிதான். ஊடகங்கள் எதுவுமே இல்லாம ஸ்ட்ரெயிட்டா வேகமா வெப்ப கதிர்வீச்சு மூலம் பூமிக்கு வருது. ஆனா பாருங்க, ரெண்டுமே சரியா இருந்தாலும் கருத்தை விளக்கும் வகையில் காரணம் இல்லை.
அதனால ஆ ஆப்ஷனை இதற்கான விடையாக எழுதலாம். என்ன கொடுத்துருக்காங்க? கருத்தும் காரணமும் சரி, ஆனால் கருத்துக்கான காரணம் தவறு. இதை எடுத்து எழுதலாம். ரெண்டுமே சரி, ஆனா அதுக்கு இது ஆன்சர் கிடையாது. சரியா? அடுத்தது பாருங்க, 3 கருத்து என்ன கொடுத்துருக்காங்க? வெப்பநிலை 100 டிகிரி செல்சியஸ் எட்டியவுடன் வெப்பநிலை மேலும் மாறாமல் நீர் நீராவியாக மாறுகிறது. ஆமாம், இது சரிதான். ஏன்னா நீரின் கொதிநிலை 100 டிகிரி செல்சியஸ் தான் இல்லையா? 100 டிகிரி எப்போ வந்ததோ அப்போ தண்ணி ஆவியாக ஆரம்பிக்கும். இந்த கூற்று சரிதான். காரணம், நீரின் கொதிநிலை 10 டிகிரி செல்சியஸ். இது தவறு. இப்பதான் சொன்னேன் இல்லையா, 100 டிகிரி செல்சியஸ் தான் நீரின் கொதிநிலை. இங்க 10ன்னு கொடுத்துருக்காங்க. ஆக கொடுக்கப்பட்ட காரணம் தவறு. இப்போ இதற்கு நாம எதை விடையா எழுதுறது? இ ஆப்ஷன் இருக்கு பாருங்க. கருத்து சரி, காரணம் தவறு, இப்படி இருக்கு இல்லையா? இதை எடுத்து எழுதலாம். மாணவர்களே, இன்று நாம் வெப்பம் என்ற பாடத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.